ஃப்ரிட்ஜில் இவ்வளோ தான் இருந்தது இருந்தது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். Hello friend,
Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் நேற்று ஃப்ரீசரில் இருந்த எல்லாத்தையுமே முதல்ல வெளியில் எடுத்துட்டேன். அதாவது ஒரு நாலஞ்சு வெரைட்டி முதல்ல மைண்டில் நினச்சிருந்தேன், இருந்த எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருவோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் எல்லா பாக்ஸஸுமே வெளியில் எடுத்துட்டேன்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா வரும்போதே கொஞ்சம் வடை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் தோசை சாம்பார் இனிமேல் தான் செய்யணும். லஞ்சுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கு இதெல்லாம் வச்சு தான் சமைக்கலான்னு இருக்கேன். இப்போ தானே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் பிரேக்ஃபாஸ்ட்லாம் இனிமேல் தான் முடிக்கணும். முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து இது தானாக டீஃப்ராஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்ன சமைக்கணும் அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணலை. வந்ததுமே ஃப்ரிட்ஜில் இவ்வளோ தான் இருந்தது இருந்தது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃப்ரீசர் வந்து எம்டியாக இருக்குது. இனிமேல் அடுத்து வந்து வாங்கினாதான் வந்து நமக்கு வந்து மீன் கம் இதான் கடைசி பேட்ச். எல்லாத்துலேயுமே மீதி மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இது டீஃப்ராஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் சொன்ன மாதிரி நான் சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இருந்த எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதில் வந்து ரெண்டு மூணு பாக்ஸு திரும்ப உள்ளே வச்சுட்டேன். இந்த ரெண்டையும் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா பசங்க வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சமையல். நான் ஃபஸ்ட்டு நண்டில் குழம்பு, அதே போல் அப்புறம் அந்த தொக்கு, இதில் கடம்பால தொக்கு பண்ணிக்கலாம். அப்புறம் ரசம் வச்சுக்கலாம், ரைஸ் வச்சுக்கலாம். இது மெயின் கோர்ஸாக இருக்கட்டும், காய் வைக்க வேண்டாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் கொஞ்சம் இருந்தது, அது பீஸாவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஈவ சின்ன குட்டி குட்டி மினி பீஸா பண்ணலாம். அப்புறம் அந்த ஃபில்லட்ஸ், ஃபிஷ் ஃபில்லட்ஸ் இருந்தது, அதை வந்து சிப்ஸு, ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் பண்ணுவோம். இதெல்லாம் தான் பிளான் பண்ணேன். அப்புறம் பிளான் பண்ணதோடு சரி, பசங்க வெளியே போனதுக்கப்புறம் நம்ம யார் சாப்பிடுவா இனிமே, அதில் எங்கள் ரெண்டு பேருக்கு தானே. அப்புறம் நண்டில் ரசம் வச்சுட்டு கடம்பால தொக்கு பண்ணிவிட்டு ரைஸ் வச்சுட்டேன். மற்றது எல்லாத்தையும் தூக்கி சிக்கன் எல்லாம் தூக்கி திரும்ப உள்ளே போட்டுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுமே ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுறாங்க, வெளியே போகிறோன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் சரி முடிஞ்சிச்சு. அப்புறம் எங்களுக்கு மட்டும் இதை சமைச்சேன். ஏன்னா நைட்டுக்கு ஈவினிங்க்கு வந்து திரும்ப அந்த சிக்கன் எடுத்து பீஸா பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் கடைக்கு தான் போனோம். கடையில் போய் தான் பீஸா சாப்பிட்டோம். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணல, பீஸா ப்ரிப்பேர் பண்ணல. இப்படி தான் நேற்று நாள் முடிஞ்சிச்சு. கடம்பா தொக்கு சூப்பராக இருந்தது. நம்மளுடைய சேனலில் கடம்பா தொக்கு நான் ரெண்டு மூணு ரெசிபியாவது இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி நண்டு ரசம், கா இந்த காய்ச்சல் சளியெல்லாம் இப்போ கொஞ்சம் பரவிட்டுருக்குல்ல, இந்த நண்டு ரசம் வச்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் தினம்லாம் வச்சு சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது கஷாயம் குடிக்கிறீங்க, இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்றீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு நேரம் சாப்பிடுங்க. ஏதாவது ஒன்று, ஒரு ரசம் வச்சிங்கன்னா அன்றைக்கி கஷாயம் சாப்பிடாதீங்க. மறுநாள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு கஷாயம் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் விட்டு திரும்ப இதே மாதிரி ஒரு ரசமோ சூப்போ பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி மாற்றி எடுத்துக்கும் போது மெடிசனே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கோல்டுலேருந்து வெளியில் வந்துடலாம். கோவிடுக்கு அப்புறம் நான் கோல்டுக்கு காஃபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த சிரப்பு டேப்லெட்டு எதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது. எங்கள் வீட்டில் இதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். பெரும்பாலும் இந்த ரசம்தான்.
தொடர்ந்து ரம்யா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.